அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? ஆம், அதுவும் இன்றைய தினமானது மிகவும் முக்கியம் வாய்ந்த தினமாகவும் இன்றைய தினத்தின் சிறப்பாக அன்னையின் அருளினை பெறுவதற்கு அவள் அருளாலே அனைத்து இன்னல்களும் நீங்கி அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று இன்புற்று வாழ அம்மனை நாடிச் சென்று அவளிடம் தங்கள் குறைகளை சமர்ப்பணம் செய்து அவள் அருளுக்கு பாத்திரமாகவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம் சமயபுரத்தாளை என்றும் மனதில் நிலைநிறுத்தி அவளது புகழினை பாடும் விதமாக சிவாய நம. சமயபுர சோலையிலே நின்றவளே என் தாயே, சங்கடங்கள் தீர்ப்பவளே சங்கரன் நாயகியே. சடுதியிலே வாருமம்மா சங்கடங்கள் தீருமம்மா என் தாயி மகமாயி. முக்கோண சக்கரத்தில் முதன்மையாய் நின்ற சக்தி அக்கோணம் தன்னில் அமர்ந்து அருள் புரிய வேணுமம்மா. ஆயி மகமாயி ஆட்சியரே மாதாவே, மாயி மருளியரே மணிமந்திர சேகரியே. நாழுமுளை ஓமகுண்டம் நடுவே கனக சபை, கனகசபை வீற்றிருக்கும் காரண சௌந்தரியே. பார்ப்பூசிலையாலே வஜ்ரமணி தேராலே சார்ந்தோம் நின் பாதம் சங்கரியே நீ காப்பாய். சார்ந்தோம் நின் பாதம் சங்கரியே நீ காப்பாய். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஆயிரம் தவறுகள் செய்திருந்தாள் என் தாயி, மன்னித்து காத்தருள்வாய் மகமாயி மாரியம்மா. மன்னித்து காத்தருள்வாய் மகமாயி மாரியம்மா. நின் பாதம் சரணம் அம்மா காத்தருள வேண்டும் அம்மா. நின் பாதம் சரணம் அம்மா காத்தருள வேண்டும் அம்மா. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள், ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள். நின்னை நாடி சரணடைந்தோம் நின் பாதம் சரணம் அம்மா. நின்னை நாடி சரணடைந்தோம் நின் பாதம் சரணம் அம்மா. அம்மா காத்தருள வேண்டும் எங்கள் சாயி, காத்தருள வேண்டும் அம்மா காரண சௌந்தரியே. நீ இன்றி வேறு கதி ஏதம்மா என் தாயே, நீ இன்றி வேறு கதி ஏதம்மா என் தாயே. அம்மா துன்பங்கள் போக்கியே வருபவளாம் என் தாயே, துன்பங்களை போக்குபவளாம் என் தாயே மகமாயி, துன்பங்கள் போக்குபவளாம் என் தாயே மகமாயி. காத்தருள வேண்டுகின்றேன் காவல் நீயே அம்மா, காத்தருள வேண்டுகின்றேன் காவல் நீயே அம்மா. உன்னுடைய பிள்ளைகளை காப்பது உன் பொறுப்பம்மா, உன்னுடைய பிள்ளைகளை காப்பது உன் பொறுப்பம்மா. சிவாய நம.